அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடுகு எண்ணெய் வந்து உணவுக்கு மட்டும் இல்லை, அழகுக்கும் முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த கடுகு எண்ணெயை முடி வளர்ச்சிக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படின்றத பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கடுகு எண்ணெய் இப்போ நான் 1 லிட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 180 ரூபான்னு எனக்கு கிடச்சிது. நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா 100 மில்லி இல்லைன்னா 200 மில்லி அந்த மாதிரி கூட கிடைக்கிது. அது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதில் விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதால முடி வளர்ச்சிக்கும் நரமுடி வராமலையும் தடுக்கும். இது கடுகு எண்ணெயை தலைமுடியோட வேர்க்கால்களை நல்லா படுற மாதிரி மசாஜ் பண்ணிக்கணும். வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறமா குளிக்கணும். எனக்கு வந்து இந்த மாதிரி சொட்டை சொட்டையாக முடி கொத்து கொத்தாக விழுந்தது. அந்த இடத்துல மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். நல்லாவே ரிசல்ட் வந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கையில் ஒரு இடத்துல அப்ளை பண்ணி பாருங்கள் ஒரு 2-3 நாளைக்கு. அதில் உங்களுக்கு அரிப்பு எடுக்கிறது, விரிசல் மாதிரி அதாவது தடுப்பு தடுப்பாக இருக்கிறது, எரிச்சல் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அந்த எண்ணெய் உங்களுக்கு ஒத்துக்கலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி உங்களுக்கு கொத்து கொத்தாக முடி போச்சுன்னா கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு 2 முறை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறமா குளிங்க. அது மட்டும் இல்லாமல் கடுகு எண்ணெயில் ஒமேகா சத்து அதிகமாக இருக்கிறதால நம்ம உடலில் இருக்கிற ரத்தம் உறையிற சக்தியை வந்து தடுக்கிறது இல்லாமல் உடல் வீக்கம் மற்றும் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துது. நம்ம இந்த கடுகு எண்ணெயை சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது குழம்பு மற்ற வகையான சமையலுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு கரண்டி எண்ணெயை யூஸ் பண்ணுறதுல 4 கிராம் நிறைவான கொழுப்பு அதில் அடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனாவது நம்ம கணக்குக்கு யூஸ் பண்ணணும். நான் வந்து எங்கள் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணேன். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி தோலில் நல்லா ஒரு 2 நிமிஷம் மசாஜ் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது அலர்ஜி எதுவும் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். என் தம்பிக்கு பாருங்கள், இந்த மாதிரி சைடில் முடியே வளராமல் இருந்துச்சு, சொட்டையாகவே இருந்தது. அந்த எண்ணெய் தடவுன அப்புறம் தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. எனக்கு இது 100% ரிசல்ட் தந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லாவே ரிசல்ட்டு தெரியும். அதாவது ஒரு வாரமாவது வெயிட் பண்ணணும் அதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் மேலும் வீடியோ போடுறேன். இந்த கடுகு எண்ணெயை பற்றி மேலும் பல பயனுள்ள தகவல்களை இன்னும் சில வீடியோக்களில் நான் போடுறேன். Thanks for வாட்சிங்.